வீட்டுக்கு தேவையான ஹோம் நீட்ஸ் பொருள் எல்லாமே மொத்த பொருளும் ஒரு வீடு ஒரு காரு உன் பொண்டாடிக்கு ஒண்ணு உன்னுக்கு ஒண்ணு அது எதுவும் வாங்காத ஸ்கீம்ல சேர்ந்துட்டிய உனக்கு எல்லாம் கொடுத்துடலாம்

இது வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் அறுபது பேர் கட்டி இருக்காங்க ஆமா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இப்போ நீங்க மாட்ட போறீங்க ஒட்டு மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேரா சேர்ந்துட்டு இருப்பாங்களா இது சேர்ந்தது இன்னைக்குதான் ஆனா இது முன்னாடி எல்லாம் பதினஞ்சு நாள்ல கட்டாங்களா அதுவே நீங்க முடிச்சு பதினஞ்சு நாள் தானே இருக்கு எப்படி முடிப்பீங்க

ஒரு கோடிய அதுக்கப்புறம் கோடி கடைசியில நூறு கோடி நீ தெருக்கோட்டில தான் இருக்க ஆரம்பத்துல ஒவ்வொருத்தரும் கவர்ச்சிகரமா தான் குடுப்பாங்க அதை பார்க்கும் போதே நமக்கு தோணும் ஆஹா நம்ம லைஃப்ல எந்த நின்றுவோம் இவ்வளவு ஈஸியா இருக்கேன்னு எவனும் லாபத்துக்காக தான் தொழில் பண்றான் வாங்க ஒரு படவை காசு குத்து ஏழு படம் அவனை சித்தப்பனா பெரிய பண்ணா சும்மா கொடுக்குறதுக்கு கூட போன அண்ணன் நம்பி ஆறு புடவை தரமாட்டான் மாட்டான் எப்படி கொடுப்பா லாபம் இல்லாம கொடுத்து அவன சேவை செய்ய புடவை கடை திறந்து வச்சிருக்கா சொல்றான் அவன் அவன் லாபத்துக்கு பண்றான் அத கவர்ச்சிகரமா குத்தா நீங்க காத்தின்னு போய் வாங்கிக்க வேண்டியது அப்புறம் ஏமாத்திட்டான் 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 அவன் ஏமாத்தல இங்க ஏமாறிங்க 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 அறுவகட்டம் உண்டோம் கூட தான் முன்ன வேணான்னு சித்திரித்திர போறான் யா ஐயோ ஐயோ என்கா எதுக்கும் இந்த ஆபீஸ்க்கு எந்த சம்மந்தம் இல்ல அவன் தான் இப்படி வாமா ஏமாச்சானு